எனக்கு அருமையானவர்களே, என்னை யார் நினைப்பார்கள்? ஆண்டவரும் என்னை மறந்து விட்டாரா? தனிமையில் வாடி தவிக்கிறீர்களா? நான் எங்கு போய் ஆண்டவரை சந்திப்பேன், தேடுவேன், கண்டுபிடிப்பேன் என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? வேதம் கூறுகிறது, சங்கீதம் நூற்றி பதினைந்து பன்னிரெண்டில், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நம்மை நினைத்திருக்கிற தேவன். அவர் நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். ஒவ்வொரு நட்சத்திரம் பெயரும் அவருக்கு தெரியும். அதே ஆண்டவர் உங்க பெயரையும் அறிந்திருக்கிறார். உங்களை அவருடைய இரத்தத்தை சிந்தி விலைக்கு வாங்கி அவருடைய பிள்ளையாக மாற்றியிருக்கிறார். சில குடும்பங்களில் பத்து பிள்ளைகள் இருப்பார்கள், நான் பத்து பேர பிள்ளைகள் இருப்பாங்க. அவங்க பேரெல்லாம் கூட பெற்றோருக்கும் சில வேளையில உடனே வராது, தாத்தா பாட்டிக்கு வராது, கஷ்டப்படுவாங்க. ஆனா ஆண்டவரோ அத்தனை நட்சத்திரங்கள், அத்தனை அவருடைய பிள்ளைகள் பெயரையும் சொல்லி அழைக்கிறார். அது மட்டுமல்ல, பரம்பரை பரம்பரையாக சொல்லுகிறார். நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், மூன்று சந்ததி பேர், அத்தனை பேரும் தெரியும். அதான் வேதத்துல நீங்க பல குடும்பங்கள், ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகள் பேரும் எழுதப்பட்டிருக்கிறது, அவர்களை பெற்றோர்கள் பேரும் எழுதப்பட்டிருக்கு. எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் சொல்லி தான் எழுதுறாங்க. உங்க பேர் தெரியும், உங்க பிள்ளைங்க பேர் தெரியும், உங்க பேர பிள்ளைங்க பேர் தெரியும். அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் உங்களை அறிந்திருக்கிறார். அவர் உங்களை நினைப்பார், நினைச்சுக்கிட்டே இருப்பார். எதற்காக? ஆசீர்வதிப்பதற்காக. அப்படியே முதலாவதாக எசேக்கியாவை ஆண்டவர் நினைத்தருளினார். எப்போ? ஏசாயா முப்பத்தி எட்டை வாசித்து பாருங்கள், மூன்று நான்கிலே, நீ செத்து போவப்பா, உன் காலம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நோய் படுக்கையிலே அவன் இருந்த பொழுது ஆண்டவர் தீர்க்கதரிசி மூலம் சொல்லி அனுப்புறார். அவன் ஆண்டவரை பார்த்து அழுகிறான். ஆண்டவரே, கர்த்தாவே, உமக்கு முன்பாக உண்மையாய் நான் இருந்ததை நினைவு கூறும். மன உத்தமமாய் நடந்திருக்கிறேன், அதை நினைத்தருளும். உமது பார்வைக்கு நலமானதை செய்திருக்கிறேன், அதை நினைத்தருளும். நீங்களும் இன்னைக்கு உத்தமர்களாக உண்மையாக நடந்து இன்னும் ஆண்டவருடைய பார்வையில் நன்மையானதை செய்திருக்கிறீர்களா? உங்களை நினைவு கூர்வார். எசேக்கியாவை நினைவு கூர்ந்தார். அவனை சுகமாக்கி அவன் அழுகையை சந்தோஷமாக ஆர்ப்பரிப்பாக மாற்றி பதினைந்து வருடத்தை கூட்டினார். உங்கள் வாழ்நாளையும் கூட்டுவார். உங்களை வாழ வைப்பார், முழு வாழ்க்கை வாழ வைப்பார். இன்று அதற்காக இயேசு உங்களை நினைக்கிறார். இரண்டாவதாக நியாயாதிபதிகள் பதினாறு இருபத்தி எட்டு, சிம்சோன் கதறுகிறான், ஆண்டவரே, நான் பாவம் செஞ்சுட்டேன், என் கண்ணெல்லாம் என்னுடைய எதிரிகள் பறித்து போட்டார்கள், குருடனா இருக்கிறேன், பலன் இல்லாம இருக்கிறேன். இந்த ஒரு விசை என்னை நினைத்தருளும், ஒரு விசை என்னை பலப்படுத்தும். பலப்படுத்தினார். எதிரிகள் மத்தியிலே அவனுக்கு வெற்றியை கொடுத்தார். உங்களுக்கும் அப்படி செய்வார். பரிசுத்தப்படுத்தி பலப்படுத்தி உங்களுக்கு விரோதமாய் வரும் பாவத்தின் எதிரிகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு உங்களை கனம் பண்ணுவார். மூன்றாவதாக நெகேமியா ஐந்து பத்தொன்பது பதினெட்டு. நெகேமியாவை ஆவியானவர் இருதயத்திலே பேசி இடிந்து கிடந்த கர்த்தருடைய பட்டணமாகிய எருசலேமை திரும்ப கட்டும்படி, மதிலை திரும்ப கட்டும்படியாக ஆண்டவர் கொண்டு வருகிறார். அங்கு சன்பல்லாத் தொபியான ரெண்டு திருடுகிற மக்கள் இருந்து அவனுக்கு விரோதமாக செயல்படுகிறார்கள். தவறான வதந்திகளை பரப்புகிறார்கள், ஜனங்களை பயப்படுத்துகிறார்கள். இவன் பின்னால போகாதீங்க, பயப்படுத்துறாங்க. ராஜாக்கு கடிதம் எழுதுறாங்க. ஆனால் அவன் ஜெபம் பண்ணுகிறான், ஆண்டவரே என்னை நினைத்தருளும், இந்த ஜனத்துக்காக நான் செய்த எல்லாவற்றின்படி எனக்கு நன்மை உண்டாக நினைத்தருளும், நன்மை உண்டாக நினைத்தருளும். உமக்காக தான், இந்த ஜனங்களுக்காக தான், என் யூத ஜனங்களுக்காக இந்த மதிலை கட்டி கொண்டிருக்கிறேன். இந்த பொல்லாத மக்கள் மத்தியிலே எனக்கு விடுதலையை தாரும் என்று ஜெபம் பண்ணுகிறான். ஆண்டவர் நினைவு கூர்ந்தார். எதிரிகள் மத்தியிலே நெகேமியாவின் தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணினார். ராஜாட்ட இருந்து ஆர்டர் வந்தது, நியாயத்தின் ஆர்டர் வந்தது. அவள் கண்ணெதிரே அந்த அலங்கத்தை கட்டி கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றினார். எதிரிகள் இல்லாமல் போனார்கள். உங்களுக்கும் அப்படியே ஆண்டவர் செய்வார். ஊழியத்திற்கு, ஆண்டவர் சேவைக்கு உங்கள் பெயரை கெடுக்க எழுந்து நின்று தடையாயிருக்கும் மக்கள் மத்தியிலே ஆண்டவர் உங்களை நினைவு கூர்ந்து மதிலை திரும்ப கட்டுவார். உங்கள் பெயரை திரும்ப கட்டுவார். ராஜாவின் உத்தரவை கொடுப்பார். தைரியமா இருங்க. கடைசியாக பிள்ளை இல்லையே, ஒன்று சாமுவேல் ஒன்று பதினொன்றில் அன்னாள் கதறுகிறாள், தேவரீர் உமது அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பாரும், கண்ணோக்கி பாரும், உமது அடியாளை மறவாமல் நினைத்தருளும், மறவாமல் நினைத்தருளும், உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை தாரும், அவனை திரும்ப உமக்கு கொடுப்பேன் என்றாள். ஆண்டவர் நினைத்தருளினார். ஒரு தீர்க்கதரிசியை ஒரு கர்ப்பத்தின் மூலம் வெளிப்பட செய்தார். அவன் தேசத்தையே, கர்த்தருடைய தேசத்தையே உருவாக்கினான். இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரவேல் தேசம் நிலைத்து நிற்கிறது. ஒரு மலடியாக கேவலமாக நடத்தப்பட்ட அன்னாள் என்ற பெண்ணுடைய ஜெபம் உங்களுக்கு அப்படியே செய்வார். குழந்தை கொடுப்பார், தீர்க்கதரிசியை கொடுப்பார், ராஜ்யத்தை கட்டி எழுப்பும் ஒரு மகனை இல்லைன்னா ஒரு மகளை கொடுப்பார். உங்களை கனம் பண்ணுவார்.
உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார், வாழ்நாளை கூட்டி கொடுப்பார். உங்கள் பாவத்தை மன்னித்து பலத்தை கொடுத்து தொடர்ந்து எழும்பி நிற்கும்படி செய்வார். இன்னும் பொல்லாத எதிரிகள் ஆண்டவருடைய சேவைக்கு விரோதமாக உங்கள் பெயரை தூற்றி உங்களுக்கு தடையை கொண்டு வரும் எதிரிகள் இல்லாமல் போகும்படி உங்களை நினைத்தருளுவார். அவருடைய ராஜ்யத்தை கட்டி கனத்தை திரும்ப அவருடைய நாமத்திற்கு தேசத்திலே கொண்டு வரும்படி செய்வார். இந்த ஆசீர்வாதத்தை இயேசுவின் நாமத்தில் உங்கள் மீது நான் வைக்கிறேன், வைக்கிறேன். கர்த்தர் இயேசுப்பா அவர்களை நினைத்தருளும், அவர்களை ஆசீர்வதியும். ஆமென். God bless you.
Doctor Paul Dhinakaran அவர்கள் கலந்து கொள்ளும் சிறப்பு ஞாயிறு ஆசீர்வாத கூட்டம் நவம்பர் ஒன்பதாம் தேதி ஞாயிறு காலை ஒன்பது முப்பது மணிக்கு நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், ஜேசி ஹவுஸ், எழுபத்தி இரண்டு ராஜாஜி சாலை, பாரிமுனை, சென்னை கடற்கரை ரயில் நிலையம் எதிரில்.
இன்று ஆண்டவர் எனக்கு சொன்னார், உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் கட்டுகளில் இருந்து விடுதலையாக்கப் போகிறேன் என்று. இன்று நீங்கள் ஒவ்வொருவரும் ஆவியிலே உயிரோடு எழும்ப போகிறீர்கள். ஒரு பலன் உங்களை நிரப்பும், ஒரு தைரியம் உங்களை நிரப்பும், ஒரு வல்லமை உங்களை நிரப்பும், ஒரு மகிமை உங்களை நிரப்பும். நான் இயேசுவின் பிள்ளை என்ற தைரியம் உங்களுக்குள் வரும். அதுதான் பரிசுத்த ஆவியானவர் செய்யும் மகா பெரிய கிருபை. ஆண்டவர் சொல்லுகிறார், துஷ்டன் இனி உன் வழியாய் வருவதில்லை.
உங்கள் தீராத நோய், நெடுநாளாய் முடிவிற்கு வராத பிரச்சனைகள் ஆகியவற்றுக்காக சிறப்பு பிரார்த்தனையை டாக்டர் பால் தினகரன் அவர்கள் ஏறெடுக்க உள்ளார். கலந்து கொள்ளும் அனைவருக்கும் உங்கள் அன்பு சகோதரர் தனித்தனியாக ஜெபிப்பார்கள். யாவரும் குடும்பமாய் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள். மேலும் விவரங்களுக்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள், நவம்பர் ஒன்பதாம் தேதி ஞாயிறு காலை ஒன்பது முப்பது மணிக்கு சிறப்பு ஞாயிறு ஆசீர்வாத கூட்டம்.
பிரியமானவர்களே, இன்றும் கூட ஒரு நல்ல செய்தி. அருணாச்சல் பிரதேஷில் ஊழியம் செய்யும்படி ஒரு வாய்ப்பு திறந்திருக்கிறது. அங்குள்ள நண்பர்கள் இன்வைட் பண்ணி என்னை நவம்பர் எயித், நவம்பர் நைன்த் இந்த ரெண்டு நாள், எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி மூன்று மணிக்கு ரெண்டு நாளும் கூட்டங்கள் நடக்கும்படி அங்கே இயேசு அழைக்கிறார் அருணாச்சல் பிரேயர் ஃபெஸ்டிவலை ரோயிங் என்ற அந்த ஊரில் நடத்தும்படி அழைத்திருக்கிறாங்க.
मेरा नाम नीता थापा है और मेरा दो हज़ार सत्रह से ये बीचों बीच में हार्निया का गांठ था जो कि बढ़ते ही जा रहा था। तो हम मेडिकल में उसका सर्जरी ये सब के लिए नहीं चाहता था, इसलिए प्रार्थना से रुका हुआ था। बट वो बढ़ते बढ़ते इतना हो चुका था जिसका वजह से हमको डर भी लगता था। तो आज ब्रदर सैमुअल का प्रार्थना के द्वारा जब हम ऐसा दबा के प्रार्थना को विश्वास से रिसीव किया, हीलिंग मिला। अभी यहाँ छोड़ने से कुछ भी नहीं है, चेक कर सकता है लेडीज कोई भी, यहाँ पे कुछ भी नहीं, खाली हो चुका है ये जगह।
ஸோ சேர்ந்து அருணாச்சல் பிரதேஷில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி அருமையான மீட்டிங்ஸ் நடந்தது. அதே போல் நடக்க இருக்கிறது. இதற்காக ஜெபம் பண்ணிக்கோங்க, இதை தாங்கிக் கொள்ளுங்க. முடிஞ்சால் அங்கே வாங்க, உங்களை சந்திக்கிறோம். And we'll have a great meeting.